வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வளையல் மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து க்ரீன் கலர், ரெட் கலர் ரெண்டு வளையல் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம சாதா பூ கட்டுற நூல், டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டோன், இது மட்டும்தான் வச்சு நம்ம ஒரு அழகான மாலை ரெடி பண்ண போகிறோம். வாங்க, இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாதா பூ கட்டுற நூலில் தான் இந்த வந்து நம்ம ரெண்டு ரெண்டு வளையலாக கட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப டைட் பண்ணாத, கொஞ்சம் லூஸ் விட்டே கட்டுங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் உங்களுக்கு வளையல் வந்து நல்லா வளைச்சி மாலை மாதிரி வளைக்கவும் முடியும். அதனால் முடிச்சு மட்டும் டைட்டாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் லூஸ் விட்டே கட்டிக்கலாம். பாருங்கள், ரெண்டு ரெண்டு வளையல நமக்கு 8 வளையல் தேவைப்படும். 4 ஜோடி 8 வளையல் ரெட் கலரில் நம்ம இதுமாரி கட்டி வச்சுக்கலாம். கட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு வளையல ஸ்கொயர் ஷேப்புக்கு கட்டிக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டு வளையல் கட்டிட்டோம். இப்போ ஸ்கொயர் ஷேப்புக்கு நாலுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு அதே போல் அந்த வளையலையும் 4 வளையலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் 2 வளையலும் 4 4 வளையல் ஜாயின் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இந்த மாதிரி ஷேப் நம்ம அந்த பூ ஷேப்பு கொண்டு வந்துடுவோம். வச்சுட்டு இந்த ஜாயிண்ட் எல்லாம் நம்ம அந்த நூலால் கட்டிக்கலாம். எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கோ அதெல்லாம் கட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெட் கலர் நூல் இருந்தால் நீங்கள் ரெட் கலர் நூல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம அதிலலாம் ஸ்டோன் ஓட்டுறதுனால அந்த நூல் உங்களுக்கு வெளியில் தெரியாது. பாருங்கள், நான் சுற்றி நூல் கட்டிக்கிறேன். எல்லாத்துலேயும் நூல் கட்டிக்கலாம். இப்போ நான் கட்டிட்டேன். பாருங்கள், இப்போ எடுத்தால் உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் அழகாக கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் க்ரீன் கலர் வளையல் எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து 5 வளையல் கொத்து கட்டிக்கலாம். 5 வளையல் கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 வளையல், அதாவது ஃபஸ்ட்டு 2 வளையல் உங்களுக்கு புரியறதுக்காக நான் தனித்தனியாக வச்சுருக்கேன். திருப்பி ஒரு 4 வளையல் கோத்துட்டு அதை வந்து அது மேலே வச்சுட்டு ரெண்டுத்தையும் கீழே இருக்கிற வளையலையும் மேலே இருக்கிற வளையலையும் ஜாயின் பண்ணி பண்ணி ரெண்டு சைடு ஓரமும் நீங்கள் நூலால் கட் பண்ணிக்கோங்க. அது கட்டிடுங்க. பாருங்கள், இந்த ஓரம் அந்த ஓரம் எங்கெங்கே ஜாயிண்ட் வருதோ அந்த இடத்துல நீங்கள் நூலால் கட்டிக்கோங்க. நம்ம முடிச்சு போடுற மேல் பக்கத்தை அடிப்பக்கமாக திருப்பிக்கோங்க. முடித்து கீழ்ப்பக்கம் போயிடும். இப்போ நூல் கொஞ்சம் லூஸ் விட்டிங்கன்னா இந்த மாதிரி வளையிற ஷேப் அழகாக வளையும். இப்போ வந்து நம்ம அந்த ரெட் கலர் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட்டினதை இதில் ஜாயின் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், மேலே 3 வளையல் விட்டுட்டு இந்த 2 வளையலோட ஜாயின் பண்ணிக்கோங்க. நூல் கட்டினா தான், நீங்கள் கம் வச்சு ஒட்டினாலோ இல்லை க்ளூ கன்னில் ஒட்டினீங்கன்னா ஸ்டிப்பாக தான் இருக்கும் வளையல். நூல் கட்டினீங்கன்னா தான் நல்லா உங்களுக்கு எப்படி வளைச்சாலும் வளைய முடியும். கொஞ்சம் லூஸாகவும் வளைக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம டெக்கரேஷன் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ ஸ்டோன்லாம் ஒட்டி டெக்கரேஷன் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் முத்து மணி வச்சு ஒட்டலாம். இல்லை இந்தமாரி ரெடிமேடாகவும் விற்கிது ஸ்டோன்லாம். இல்லை நம்மளே கூட இந்த ஸ்டோன்லாம் ரெடி பண்ணி கூட நம்ம செய்யலாம். ரொம்ப ஈஸி தான். ஸ்டோன் ஒட்டி சுற்றி இந்த கோல்டு செயின், பால் செயின்லாம் ஒட்டினீங்கன்னா இந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் கிடைக்கும். இல்லை கடைகள்லேயும் வாங்கி ரெண்டு பக்கம் ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு மாலை ரெடி ஆகிடும். இது நம்ம சாமி ஃபோட்டோவுக்கும் ஒட்டலாம். இல்லை கோயிலில் சாமிங்களுக்கு கூட இந்த சாமி சிலைங்களுக்கு இந்த மாதிரி மாலை போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் உள்ள நூல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.